மண்டை உடைஞ்சது சொல்லுங்கப்பா. கல்லால வேற அடிச்சிட்டாங்க. என்னது இங்கிலி எனக்கு விளங்கல, எனக்கு ஹிந்தி தெரியாது. சரவணா நன்றி உங்களுடைய கிரீன் ஹார்ட்டுக்கு. பேபி நமக்கு சோறு தான் முக்கியம், நமக்கு சோறு தான் முக்கியம். ஸ்ரீ இங்கிலி ஜி உங்கோ ஹிந்தி நஹி ஆத்தி ஹாய். கேமிங் உங்க நாடு சுதந்திரம் கிடைத்த ஆண்டு என்ன? 1900 இண்டி
1824.
எக்தாஸ் இண்டிபெண்டன்ஸ்
1848.
1848. 1848 இல்லையாடி, 1948ஆ?
ඈ 41 தானே?
1948ஆயா இல்ல 1848ஆயா?
1948.
அதானே.
அதானே? அதான் நான் சொன்னேன்.
நீ 800 சொன்ன, நீ வெங்க. 1948ஆம் ஆண்டு. ஏவி சந்திரா ஸ்ரீ எப்போ சௌமியா ஆனாங்க? ரவி ப்ரப்போஸ் பண்ண நேரத்துல இருந்து சௌமியா ஆயிட்டாங்க. கணேஷ் ஸ்ரீ சாப்பிட்டியா? ஸ்ரீ ரொம்ப நாள் பேசவே இல்லை என்னோட. சேகர் உண்ண உணவு இருக்க இடம் உடுக்க உடை என்பது அடிப்படை. ஸ்ரீ நீங்க மூக்குத்தி குத்தி இருக்கீங்களா ஸ்ரீ? ரவி ரேகா ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. <laughs> நன்றி ரவி அண்ணா. கொஞ்சம் வர வர கலண்டு வர வரைக்கும் பூத்துக்க பூத்துக்க உங்களுக்குள்ள. ஸ்ரீ சந்திரசேகர் அது பெரிய கதை, டைம் இருக்கும் போது சொல்றேன். என்ன அந்த பெரிய கதை சந்திரா? என்னத்தை கேட்டீங்க? சௌமியானது. கணேஷ் ஸ்ரீ நிஜமாலே மண்டை உடைஞ்சு போச்சு ஸ்ரீ, அடிபட்டுருச்சு, வலிக்குது, கொஞ்சம் தைலம் குடு. ரவி அமெரிக்கா வாஷிங்டன். ஓ தேடிட்டீங்களா? கூகுள்ல போய் தேடிட்டாருப்பா ரவி. சௌமியா கணேஷ் நீங்க கல்யாணம் வேலையில பிஸியா இருந்தீங்க. கல்யாண வேலையில பிஸியா இருந்ததுல உங்க கூட கனவு கண்டுட்டு இருந்திருக்காரு ஸ்ரீ கணேஷ். சரவணன் யூடியூப்ல மட்டும் வாரீங்க, யூடியூப்ல லைவ்ல வரல. என்ன செய்ய சரவணா, நான் லைவ் வராததுனாலதான் உங்களுக்கு ஷோர்ட்டாவது போட்டுட்டேன். ஓகேவா, நீங்க பார்க்கட்டும் அப்படின்னு. கணேஷ் ஸ்ரீ கபடி விளையாட போல தலையில அடிபட்டு கல்லு உள்ளடக்க போயிருச்சு, அதனால பொடைச்சி வந்துருச்சு கணேஷுக்கு. வலிக்குது ஸ்ரீ, ஆனாலும் லைவுக்கு இப்போ உன்னை பாக்குறதுக்கு தான் வந்தேன். அந்த பால் போட்டிய பார்க்க வரல. அட பாவி, என்ன போய் சொல்லிட்டாங்களே. கேமிங் நீங்க இலங்கையில தான் இருக்கீங்களா? ஆமா இங்கதான் இருக்கேன்.
கணேஷ் 1942ஆம் ஆண்டு நான் செத்து போயிட்டேன். இப்ப திரும்பி பிறந்து வந்தீங்களா? நான் அவர் இல்ல 1948 947 இந்தியா ஃபர்ஸ்ட். இந்தியாவுக்கு கிடைச்சு அதுக்கப்புறம் தான் இலங்கைக்கு கிடைச்சது. போனா போதுன்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போனாங்க. கணேஷ் ஏன் வருத்தத்துல? ஓ சௌமியா கணேஷ் கல்யாணத்துக்கு கோல்டு நெக்லஸ் எங்க? முதல் உங்களுக்கு காசு போட்டாங்களா ஸ்ரீ? எத்தனை ஒரு கோடியோ என்னையோ உங்களுக்கு ஜிபே பண்றேன்னு சொன்னாங்க, பண்ணிட்டாங்களா? Lover boy, can I take a pic of you? I need it to show Santa what I want. ஓ அப்படி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு பொம்மை வந்து உங்களுக்கு கேட்கறது. கணேஷ் நானே தலையில அடிபட்டு வருத்தத்துல இருக்கேன். என்ன கிளறிங்க எங்க நெக்லஸ் எங்கடா? ஐயோ வருத்தத்துல இருக்காரா, இதுக்குள்ள எங்க நெக்லஸ் அப்படின்னு சொல்லி சௌமியா கேக்குறாங்க. கேமிங் பேசாம ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ரூல் பண்ணிருக்கலாம். ஏன் அவங்க ரூல் பண்ணியிருந்தா என்ன? எல்லாரும் இங்கிலீஷ்ல ஷும் ஷிம் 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 வந்து பேசியிருப்போம், அது மட்டும் தான் நடந்திருக்கும் இல்லையா? லவ பாய் ஒரு பிக்கப் லைன் சொல்லட்டுமா? சொல்லுங்க சொல்லுங்க. இப்படிதான் மறைஞ்சிருந்து பார்க்கணுமா பிக்கப் லைன்? சொல்லுங்க சொல்லுங்க பிக்கப் லைன். நல்லதா சொல்லிடுங்க போய்.